வணக்கம் ரொம்ப நன்றி ஒரு மலையாள படம் பண்ணியிருக்கோம் அதோட அதோட தமிழ் டஃப்ஷன் பார்க்க வந்து பத்திரிகை நண்பர்கள் உடல் நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப நன்றி கொஞ்சம் சவுண்டு சவுண்டாக எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல இல்லை நான் இன்னைக்கு ஆக்சுவலா ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த மாதிரி என்னைக்குமே நான் வந்து கீழே முழுந்து ரொம்ப ஒரு அப்செட்டாக இருக்கிற டைமெலாம் வந்து தனிப்பட்ட நபராக வந்து என்னை இன்றைக்குமே வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ அதே அந்த சப்போர்ட் அண்ட் அந்த லவ் மட்டும்தான் வந்து எனக்கு திருப்பி ஒரு எனர்ஜி கொடுத்து என்னை திருப்பி எந்திரிக்க எந்திரிச்சு ஓட வச்சிருக்கு ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பல்ட்டி ஸோ எல்லோருமே இன்னைக்குமே பர்சனலாக இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பழக்கம் எல்லாரோட ப்ரேயர்ஸில் என்றைக்குமே நான் இருக்கேங்கிறத நான் நம்புகிறேன் சாந்த நோக்கி ஒரு ஒரு நல்ல படம் அம்மையணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே இன்னைக்குமே ரொம்ப ஆத்மாத்மா நம்ப நினச்சிருக்கீங்க ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி நீங்கள் நினைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் என்றைக்குமே உங்களோட பெயர்ஸ் நான் இருக்கணும் நான் கேட்டுக்கிறேன் பல்ட்டி எங்களோட மலையாள படம் இது வந்து என்னோட என்டையர் டீம் சார்பாக நான் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்குமே தெரியும் எப்படி யார் யார் காஸ்ட்டு டெக்னிஷியன்ஸ் எப்படின்னு நீங்கள் தான் கேள்விகள் கேட்டால் உங்களை சொல்லுவேன் என்னோட டீம் சார்பாக நான் உங்களுக்கு சொல்லுவேன் நீங்கள் எடுக்கலாமான்னு கேட்டாங்க உங்க அண்ணனோட தோற்ற மாதிரியே நீங்க வந்திருக்கீங்களா அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க விஜய் அவர்கள் பிகில்ல அந்த மாஸ் அதே கேட்டப்பல நீங்க லாஸ்ட் சீன்ல காமிச்சிருப்பாங்க நீங்களா கேட்டீங்களா இல்லை விஜயோட உடைய பேனுன்றதால வச்சிருக்காங்களா அப்படிதான் ஒன்றும் இல்லைங்க இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை கதையில வந்து ஸ்கிரிப்ட்ல ஆரம்பத்துல இருந்துச்சு பிகாஸ் பேஸ் அதுதான் இருந்துச்சு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு கடைசியில் வந்து ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் ரைபல் ஆகுறாங்க அப்படிங்கிறது ரைட்டிங்லேயே இருந்துச்சு எதுவுமே நான் கேட்டு இவரை மாதிரி பண்ணணும் அவரை மாதிரி பண்ணோம் அப்படின்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஒரு நல்லபடியாக வந்து ஒரு கிளைமேக்ஸில் வந்து ஈக்குவலாக ஒரு பாயிண்ட்டில் வந்து கதை அந்த இடத்துல நின்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்னாலே கொஞ்சம் எல்லாேரும் யோசிப்பாங்க யாருக்கு முக்கியத்துவம் யாருக்கு இது அந்த மாதிரிலாம் இருக்குது இது எப்படி ஒத்துக்கிட்டீங்க இந்த மாதிரி கதை தெரிலங்க மேபி அந்த மார்க்கெட்டில் இருக்கிறவங்க மேபி அப்படி நினைக்கலாம் அது எனக்கு தெரியல பட் எனக்கு வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியமாக முக்கியம் பட்டுச்சு ஏன்னா இன்னைக்கு நல்ல கன்டென்ட்டில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணுன்னா என்னை மாதிரி நிறைய பேர் ஓடிகிட்டு இருக்காங்க ஸோ ரைட்டிங்கில் வந்து எல்லாமே இருந்துச்சு ரைட்டிங் ரொம்ப கிளியரா இருந்துச்சு அண்ட் டேரக்டர் வந்து ரொம்ப கிளியரா ரைட்டிங்கில் என்ன இருந்துச்சோ அதை வந்து அப்படியே எடுத்தார் எதுவுமே மாறாமல் இன்ஃபேக்ட் எந்த சீன் எதுவுமே கட் ஆகல எல்லாமே வந்து ரைட்டிங்கில் பவுன்ஸ் ஸ்கிரிப்ட்ல வந்து எங்கிட்ட என்ன கொடுத்தாரோ அது வந்து அப்படியே ரைட்டிங்கில் இருந்துச்சு ஸோ அதனால் அந்த பயம் எதுவுமே இல்லை நல்ல ஸ்கிரிப்ட்டில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது தான் நான் பிரஸ் மீட்ல சொன்ன மாதிரி கூட மலையாள தெரியுமான்னு கேட்டப்போ கூட நான் வந்து தெரியும்னு உங்களுக்கு போய் சொல்லிட்டேன் நான் பிகாஸ் நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம் நிறைய பேர் ஒரு வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்காங்க அதே ஒரு ஓட்டத்தில் தான் நானும் இருக்கேன் நல்ல வாய்ப்பு வேணும் அப்படின்னு இப்படி ஒரு ஸ்கிரிப் கிடச்சிருக்கிறப்போ இது கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நானும் ஒரு டெஃபெண்ட்டாக அதை ஒத்துக்கிட்டேன் கடவுள் ஹீரோயினே என்ன முடிச்சி ப்ளூ ஸ்டார்லயே எனக்கு ஹீரோ இல்லைனு ஆனா அது என்னமோ பெட்டரா இருக்குன்னு தோணுது எனக்கு ஒரு ஒரு கேரக்டரைசேஷன் வந்து லவ் ட்ராக் இல்லாம வேற மாதிரி ஒரு வேற ஒரு தோற்றம் கொடுக்குது நம்மளுக்கு அது உருவத்தை நல்லது தான் பாக்குறாங்க லாஸ்ட் டீமில் வந்து ரோலக்ஸ் மாதிரி வர்றீங்க ரோலக்ஸ் என்ன பண்ணுவார் அதே மாதிரி கையில ரத்தம் அதெல்லாம் அது ஹெல்ப்பி அதே இல்லை அவங்க பண்ணுக்காருன்னு சொன்னாங்களா இல்லை நீங்களே வந்து முடி எட்டிங்களா முடி முடி அது முடித்தரம்பத்திலிருந்து ஒரு விஷயம் பேசணும் என்னன்னா வந்து கிளைமேக்ஸ் வந்து ஒரு வருஷம் இவன் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வெளில வரான் வெளில வந்ததுக்கு அவனோட தோற்றம் எல்லாமே மாறி இருக்கணும் அப்படின்னு அதுக்காக வந்து கடைசியா வெயிட் பண்ணி எல்லா ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உக்காந்து கேரள முடியெல்லாம் வெட்டி ஒரு ஒரு அஞ்சு நாள் கேப் இருந்துச்சு எனக்கு அந்த அந்த அஞ்சு நாள் ஒரு பியர்ட் குரோத்தீங்கன்னா அந்த பியர்ட் குரோத் எதிர்பார்க்கும் பட் ஷூட்டிங் ஷெட்யூல்ஸ் நம்ம இன்னைக்குமே பிளான் பண்ண மாதிரி நடக்காது சோ அதனால பியர்ட்ல ரொம்ப டிஃபரன்ஸ் கொண்டு வர முடியல முடிய மட்டும் வெட்டி அந்த ஒரு சேஞ்ச் ஒரு கொண்டு வந்தோம் வாய்ஸ்லேயும் ஒரு சின்ன சேஞ்ச் ஒரு கொண்டு வரணுங்கிறக்கா ஒரு பேஸில் பேசியிருப்பேன் அதுக்கு நான் என்ன ஒர்க் பண்ணேன்னா வந்து நைட்டு ஏழு மணிக்கு மேலே வந்து எதுவும் சாப்பிடாமல் தண்ணி குடிக்காமல் எச்சில் கூட முழுங்க மாட்டேன் நான் எனக்கு எச்சில் வந்துச்சுன்னா கூட எந்திரிச்சு போய் பாத்ரூமில் தூக்கிட்டு வந்துடுவேன் என்னென்னா த்ரோட் ட்ரை ஆக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பல்லு அளக்காமல் நேராக டப்பிங் ஸ்டூடியோ போயிட்டேன் நான் அங்கே போய் வந்து நம்ம பேசுகிற யாருக்கும் பேசவே மாட்டேன் நைட் ஃபுல்லாக காலையில் போய் பேசுகிற ஃபஸ்ட்டு வாய்ஸ் வந்து அந்த பயங்கர கராக்டாக ஒரு பேஸோடு வரும் ஸோ அது அந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வர வந்து அந்த அந்த குமார் இல்லை இவன் மாறி வந்த குமார் அப்படின்னு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து லுக்கில் மட்டும் இல்லை வாய்ஸில் சின்னதாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு விஷயம் ட்ரை பண்ணேன் அது தெரில எந்த அளவுக்கு வர்த்தங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு எஃபர்ட் போட்டணும் முல்லை பெரியார் பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம தமிழ் ஆக்டர்ஸ்களை வந்து மலையாளத்தில் வந்து வில்லனாகவே சித்தரிக்கிறாங்க அது இல்லாமல் போட்டு கொடுக்குற மாதிரியும் இதில் இருக்கிறீங்க அது நீங்கள் நோட் பண்ணீங்களா அவங்ககிட்ட கதை என்ன சமீப காலமாக பார்த்துருப்பீங்க இல்லை இதையும் அதிகம் ஒன்றும் சம்மந்தப்படுத்து ஆனால் இல்லை அப்படின்னு இல்லை இது தமிழை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டான்ல வந்தாரே வாழ வைப்பவர்கள் போட்டு கொடுக்குற மாதிரி உங்களை வச்சிருக்காங்களே காட்சி அமைச்சிருக்காங்களே இல்ல அது சி போட்டு கொடுக்குற மாதிரி வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் இருக்குமே தவிர வந்து கதைப்படி உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம் அது வந்து அவன் போட்டு எங்கேயுமே கொடுக்கல பட் அந்த ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு ஒருத்தர் சொல்லும் போது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று மாறும் இல்லை அந்த கன்ஃபியூஷன் மட்டும் தான் வருமே தவிர எங்கேயுமே அந்த குமார் கதாபாத்திரம் வந்து நெகட்டிவாக மாற மாட்டான் கிளைமேக்ஸில் கூட வித் ஒரு லீடு ஒன்று கொடுத்துருக்கோம் இது வந்து செகண்ட் பார்ட்டாக நாளைக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா

இல்லைங்க எனக்கும் அது ஒரு படம் நேரம் பிரேமம் எல்லாமே பார்த்துருக்கோம் எனக்கு ரொம்ப ஒரு ஃபஸ்ட்டு நான் கதை கேட்டு இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது இப்படிப்பட்ட ஒரு குரூ இருக்குங்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தமிழில் எனக்கு செல்வா சாரோட ஒர்க் பண்ண ஒரு வாய்ப்பே கிடைக்கல பட் அங்கே போய் ஒரு செல்வா சாரோ ஒரு அல்பான்ஸ் புத்திரன் சார் இந்த மாதிரி ஆக்டிவோட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு செம்ம ஜாலியான பர்சன் அவர் ஸ்பாட்டில் பயங்கர செல்வா சாரும் சரி அல்ஃபான்ஸ் சாரும் சரி ரெண்டு பேருமே பயங்கர ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவாங்க படம் இன்ஃபேக்ட் அந்த இன்டர்வல் ஃபைட்லலாம் வந்து அல்பான்ஸ் பத்திரன் சார் பர்சனலாம் கிட்டே சொன்னது இந்த சைடு இந்த ஃபேஸ் ஆஃப் சாந்தனாக நான் பார்த்ததே இல்லை ஆக்ஷன்லாம் வந்து இவ்வளோ ஃபிளெக்சபிளாக இவ்வளோ நல்லா பண்ணுறீங்க நீங்கள் ஏன் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணக்கூடாது அப்படின்னாரு அவர்கிட்ட ஒரு விட்டு போட்டுக்கிட்டேன் சார் ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு அந்த மாதிரி ஸோ எல்லாருமே ரொம்ப பர்ஸ்னலாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் படாங்க உங்கள் அப்பாவை இன்றைக்கும் கதையில் அடிச்சிக்கவே முடியாது அப்படி இருக்க ஒரு மகனை இங்கே இருக்க இண்டஸ்ட்ரி பார்க்குதா பார்க்கலையா ஏன்னா மலையாளத்துலேருந்து கேரளாலேருந்து எட்டி பார்த்துருக்குறாங்க சாந்தகம் ஒரு ஆக்டர் நல்லா பண்ணுவார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க இங்கே பேர் பாக்கியராஜ் அப்படின்னாவே திரும்பி பார்ப்பாங்க எல்லாருமே அவர் படம் அப்படின்னு அப்படி இருக்கிறவுடைய மகனை திரும்பி கூட பார்க்க மாட்டேதா தமிழ் இண்டஸ்ட்ரி இல்லை சார் அதான் இங்கே பிரச்சனை என்னன்னா இங்கே வந்து இந்த வெற்றியோட பெர்ஸ்பெக்டிவ் ஒரு ஒருத்தருக்கு மாறுதுங்க ஸோ எனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் என்னன்னு பார்க்குறேன்னா மற்றவங்க வந்து என்னைக்குமே வந்து பாக்யராஜ் பையனுக்கு ஏன் இந்த படம் கிடைக்கல பாக்யராஜ் பையனுக்கு ஏன் வெற்றி கிடைக்கல அப்படிதான் பாக்குறேன் அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பேக்கேஜாவே நான் பார்க்குறேன் நானு நான் வந்து நான் நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன் என்னோட என்னோடய பவுண்ட்ரியில் என்னோடய மீட்டரில் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கேங்கிறத நான் நம்புறேன் பிகாஸ் சாந்தினுங்கிற தனிப்பட்ட நபருக்கு வந்து எனக்கு கடைசியாக வந்து ஒரு தங்கம் ப்ளூ ஸ்டார்லேருந்து எனக்கு ஒரு ட்ரான்ஸ்மேஷனுக்கு அந்த இருந்தே வந்து எல்லாமே என்னோட நான் போட்ட எஃபர்ட்ஸ் என்னோடய ஒர்க்னால் மட்டும்தான் கிடச்சுன்னு நம்புறேன் எனக்கு மற்றவங்க வந்து சாந்தினும் பாக்யராஜா பார்க்காம தனியாக சாந்தனுவா பார்த்தாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பட் அது வேறு வழி இல்லை அவர் அவ்வளோ பெரிய பேர் சம்பாதிச்சதுனால அந்த ஒரு பேகேஜ் ஒன்று வந்துட்டுருக்கு இன்னொன்று என்னென்னா மேபி இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவோட ப்ரொடியூசர்ஸு டேரக்டர்ஸும் நம்ம தப்பு சொல்ல முடியாது தமிழ் சினிமா பிஸ்னஸ் மார்க்கெட்டுன்னு அதை அந்த ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டுருக்கு ஸோ அதனால் அதை பின்தொடர்ந்து நம்மளும் அதை பின்னாடி ஓடுற ஒரு சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு ஸோ டெஃபினெட்டாக அந்த அந்த பிஸ்னஸ் அந்த மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால மேபி எனக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டர்ஸோடு ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம் கண்டிப்பாக மற்றவங்களோட பர்ஸ்பெக்டிவ்க்கான அந்த சக்ஸஸ் ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்குது அந்த மார்க்கெட்டு அந்த ஃபேன் பேஸ் அதெல்லாம் அது வந்து எனக்கு ஒவ்வொரு படம் மூலியமா எனக்கு வந்து அந்த மார்க்கெட்டை தொட்டுட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குற அந்த மாதிரி ஒரு பெரிய படங்களோ இல்லை பெரிய டேரக்டரோ கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவாங்க நீங்க சார் சமீப காலமாக தமிழ் படங்கள் அதர் லாங்குவேஜ் படங்களை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு பேச்சிருக்கு ஒரு அப்படிலாம் இல்லைங்க அதனால இல்லை சி எல்லாருமே நல்ல கண்டென்ட் தான் தேடி ஓடிட்டு இருக்கோம் இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து நிறைய வந்து ரொம்ப ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் தான் வந்து இப்போ நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் ரீசெண்டாக பார்த்துருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்கள்லாம் வந்து கண்டென்ட்டுக்காக வந்து மெனக்கெட்டு அதுக்கான ஒரு ஒரு ஹிட் கிடைக்குது நம்மளுக்கு நிறைய வந்து இந்த பிஸ்னஸ் நோக்கி சினிமா ஓடுறதுனால மார்க்கெட் நோக்கி ஓடுறதுனால அது பின்னாடி நிறைய பேர் நம்ம நம்மளும் பின்தொடர்ந்து போகிறதுனால வந்து கண்டென்ட் எங்கேயோ மிஸ் ஆகுதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் பட் டெஃபினெட்டாக தமிழ் சினிமாவுக்கு வந்து அதாவது நம்ம வந்து அப்போலேருந்தே பயம் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம் ஐதிக் முள்ளும் மலர்மா அது அதை அதை பேஸ் பண்ண தான் வந்து லப்பர் பந்துலேருந்து எல்லாமே அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு கிளாஷ் தான் ஸோ தமிழ் சினிமா வந்து அன்றைக்கே வந்து கண்டென்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க அதோட பேஸ் தான் நம்ம எயிட்டிஸ் அண்ட் நைன்ட்டீஸ் பார்க்குற தமிழ் சினிமா எல்லாமே அவ்வளோ கண்டென்ட் இருந்திருக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய அந்த பிசினஸ் பின்னாடி போகிறதுனால வந்து அந்த கண்டென்ட் கொஞ்சம் பெருமே மிஸ் ஆகிற மாதிரி இருக்கலாம் பட் ஆனால் யாருமே வந்து மலையாள சினிமா நம்ம இன்னைக்கு பெருசாக பேசுகிறோன்னா தமிழ் சினிமா வந்து குறைஞ்சதுலாம் இல்லை இங்கே தான் வந்து நம்ம ஆரம்பத்தில் வந்து பயங்கரமாக கண்டென்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ பெரிய பெரிய ஹிட் படங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ டெஃபினெட்டாக ஒவ்வொரு காலம் மாறும் இல்லை ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வந்து ஒரு நேரத்தில் வந்து இப்போ ஒரு டைம்ல வந்து பாலிவுட் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு இப்போ பாலிவுட் வந்து கொஞ்சம் லைட்டாக தள்ளாடுதுன்னு ஐ மீன் மார்க்கெட்வைஸாக நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க பட்ஜெட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசானதுனால இன்னைக்கு சினிமா வந்து சர்வை பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு இன்னைக்கு இருக்கிற எக்ஸ்போஷர் ஏதாவதுனாலையும் ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேஸ் மாறிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி இப்போ வந்து மற்ற சினிமாஸை பேசுகிறோம் கண்டிப்பாக தமிழ் சினிமாக்கான ஒரு ஒரு ஃபேஸ் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது அதை திருப்பி கண்டிப்பாக மாறுங்கிறத நான் நம்புகிறேன் நான் சார் நீங்கள் விஜய் சாருக்கு ரொம்ப க்ளோஸ்ன்றதுனால இந்த பல்ட்டியை அவருக்கு காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா ஏன்னா அவருக்கு ஷெட்யூல் ஓகே பட் இருந்தாலும் நீங்கள் ட்ரைலரும் இந்த மாதிரி படம் நல்லா இருக்கு அதனால கேட்குறோம் இல்ல நான் என்னோட கிளிம்ஸ் இப்போ ட்ரெயிலர்லாம் அதெல்லாம் அமிச்சேன் அதெல்லாம் ரொம்ப பாராட்டினாரு அப்புறம் ப்ளூ ஸ்டாருக்கு எனக்கு வந்து சிறந்த நடிகருக்கான கனடா ஃபிலிம் டெஸ்ட் கொடுத்தாங்க அதை அனுப்பிச்சப்போ கூட வந்து வாடா அப்படின்லாம் சொல்லி ரிப்ளை எல்லாம் பண்ணாரு ஸோ ஒர்க்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு கண்டிப்பாக அவர்கிட்ட கேட்பேன் பட் அவரோட பொலிட்டிக்கல் ஸ்கெட்யூல் இப்போ பயங்கர பிஸியாக இருக்காரு படம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பார்ப்பாரு அண்ட் எனக்கும் அது ரொம்ப சந்தோஷமா நாளைக்கு டிவி கே கட்சியிலான வாய்ப்பு இருக்குமா ஜெயிச்சிருக்கா முதல்ல சினிமால ஜெயிச்சிருக்க அதுக்கப்புறம் அடுத்த உங்க பிலிமோகிராபில இதுல உங்களுக்கு ஃபைட் நல்லா நிறைய வெயிட்டேஜ் கொடுத்த மாதிரி இருக்கு இது வரைக்கும் பண்ண படத்துல அது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க ஆமாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்பி வந்து நம்ம தொடங்குற சாரி ஆரம்பிக்கிறப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ரெண்டு விஷயம் ஒன்னு வந்து கபடியும் ஒன்னொன்னு ஃபைட்டுன்னு சொல்லி சொன்னாங்க ஸோ ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸ் டென் டென் டேஸ் வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு ஸோ எனக்கு என்றைக்குமே ஒரு பழக்கம் என்னென்னா வந்து எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடணும் அப்படின்னு ஸோ அதனால் நான் வந்து அக்டோபரில் வந்து அந்த ஆன்லைன் டியூஷன் ஆரம்பித்தேன் நவம்பரில் அங்கே கேரளா சைடில் போய் செட்டில் ஆனது தான் கம்ப்ளீட்டாக ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் வந்து ஸ்டன்ட் ட்ரைனிங் பண்ணோம் ஒரு இருபது நாள் வந்து எவ்வரிடே சிக்ஸ் ஹவர்ஸ் கபடி ட்ரைனிங் பண்ணோம் இதுதான் இந்த படத்தோட ஒரு ஒரு மிகப்பெரிய கேரக்டர் ஆக்ஷன் சீக்வன்ஸும் கபடிங்கிறப்போ வந்து அதுக்கான ஒரு நம்ம ஃபுல் எஃபர்ட் போட்டால் தான் அதுக்கான ஒரு உழைப்பு போட்டால் மட்டும் தான் அது நாளைக்கு ஸ்க்ரீனில் தெரியும் எனக்கு எல்லாருமே ஆக்ஷன் பார்த்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எல்லாரோட உழைப்பு இருக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த ஷிராவன் அப்படிங்கிற அந்த ஃபைட் மாஸ்டர் ரமேஷ் அப்படிங்கிற கபடி கோச் இவங்க எல்லாருமே பிளஸ் அவங்களோட டீம் எல்லாருமே சேர்ந்து வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்து எங்க அந்த ஒரு உழைப்பு தான் வந்து காமிச்சிருக்கு ரொம்ப சந்தோஷங்க நீங்க அது பிடிச்சிருக்கேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அகேன் சொன்ன மாதிரி வந்து ஓட்டப்பந்தயத்துல வந்து ஓடுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிற நம்ம காட்ட முடியும் இந்த படத்துல எனக்கு அதுக்கான ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நம்புறேன் ஸோ அதனால் என்னோட பெஸ்ட் எக் பார்த்து நான் போகணும் படத்தில் வந்து ஹீரோ அளவுக்கு உங்களுக்கும் போஷன் நல்லா இருந்துச்சு இது அவங்க கதையிலே அவங்க எப்படி பண்ணியிருந்தாங்களா இல்லை நானும் ஒரு ஹீரோனால எனக்கு ஏதாவது வடிவமைக்கணும் நீங்கள் எதுவும் மாற்றி தான் சொன்னீங்களா இல்லைங்க சொன்ன மாதிரி ஸ்கிரிப்ட்லேயே வந்து பேசிக்காகவே வந்து அந்த அந்த வெயிட்டேஜ் இருந்துச்சு அண்ட் எனக்கு நல்லா தெரிஞ்சுது ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃபில் வந்து இந்த குமார்ங்கிற கதாபாத்திரத்தோட கிராஃப் மாறும் ஸோ அதனால் வந்து எங்கே இப்போ எப்படி ஒரு தங்கமில் வந்து கம்ப்ளீட்டாக பிகினிங்லேருந்து எந்த வரைக்கும் காளிதாஸ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருந்துச்சு எனக்கு நான் வந்து கம்ப்ளீட்டாக செட்டில் ஆ போய் பிளே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு பட் கிளைமேக்ஸில் அந்த அப்பா கிட்டே வந்து பேசுகிறப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு கிராஃப் ஏறும் ஸோ என்னைக்குமே அ நேக்டராக நான் பிலீவ் பண்ணுறேன் உனக்கான சான்ஸ் வரும்போது மட்டும் அங்கே ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணணும் ஸோ மற்ற இடத்துல எங்கேயுமே நான் எதுவுமே கேட்டுக்கல ஸ்கிரிப்டில் ரைட்டிங்கில் ரொம்ப கிளியராக இல்லாமல் இருந்துச்சு ஸோ அதனால் நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிட்டேன் நீங்கள் ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுப்பேன் ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அது டெஃபனட்டாக பண்ணி தருவேன் சொன்னார் அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காரு சார் அடுத்த அப்டேட் எதாவது அடுத்த அப்டேட்டு வந்து மஜந்தான்னு ஒரு படம் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன் இட்லுன்னு ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தோட டேரக்டரோட பண்ணிகிட்ருக்கேன் ஒரு புது ப்ரொடக்ஷன் சொல்லுற அது ஒரு ஒரு இமோஷனல் லவ் ஸ்டோரி ஒரு இமோஷனல் ட்ராமாவாக இருக்கும் அப்புறம் ஒரு வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சுட்டு இருக்கேன் ரீசெண்டாக ஒரு குரலை கிளப்பி விட்டாங்க சாந்த் நோஸ் நியூ அப்படின்னு தியாகராஜ பாவரா அவரோட லுக்கில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ போட்டு அது நான் இல்லை பட் அந்த வெப் சீரிஸில் நானும் நஸ்ரியாவும் நடிச்சுட்டு இருக்கேன் ஸோ அதுக்கான அப்டேட்ஸ் சீக்கிரம் வரும் அப்புறம் இன்னொரு ஒரு மல்டி ஸ்டாரர் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன் டேரக்டர் திரு நான் சிவ் மனிதன் இந்த சம்மர் இதெல்லாம் பண்ணார் அவரோட டைரெக்ஷனில் ஒரு ஒரு ஃபன்னான ஒரு ஒரு ராம்காம் ஃபில்ம் ஒன்று அது ஒரு மல்டி ஸ்டார் ஜெய் நானு போஜன் வரலட்சுமி வரலட்சுமி ஷா குமார் எல்லாருமே சேர்ந்து நடக்கிறேன் ஸோ இதுதான் என்னோட லைன் தேங்க்யூங்க படம் பிடிச்சிருக்கா எல்லாருக்கும் சூப்பரா சார் நல்லா சார் ரொம்ப நன்றி ரொம்ப எதுவா இருந்தாலும் என்ன சப்போர்ட் பண்ணுங்க நான் நம்புறேன் பட் டெஃபனட்டா படம் பிடிச்சிருக்குன்னா நல்லபடியாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு எனக்கு பர்சனலாக இது வந்து ஒரு ஒரு பெரிய லெப்டாப்பாக இருக்கும் பிகாஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க என்னோட இத்தனை வருஷம் ஜேர்னி நான் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணிட்டேங்க அங்கே நீங்கள் பார்க்குறீங்க ஸோ அதுக்காக எழுதுங்கன்னு சொல்லலை பட் உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கேற்ற எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா என்னோட கேரியருக்கு எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் தேங்க் யூ மேம் தேங்க்யூ